ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் டாப் த்ரீ ஒரு மூணு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்தெந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Jaiprakash power venture company தான். இந்த கம்பெனி இது இங்கே தேர்ட்டீன் தௌசண்ட் க்ரோர்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான். ஸ்டாக் தி பிஏ இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா இங்கே ஃபார்ட்டியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் ஸ்டாக் தி பி பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே செவன்டீன் பாயிண்ட் நைனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுலேருந்து நம்மளுக்கு கிளியராக தெரியுது, இப்பயுமே ஸ்டாக் த ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியான அண்டர் வேல்யூவேஷனை ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு இங்கே கிளியராக பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே ஒரு நல்ல கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இங்கேருந்து ரெசிஸ்டன்ட் லைனையுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவாக இங்கே பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. அதுவுமே இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் பிரேக் அவுட் பண்ணதுக்கு அடுத்தது அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போகலை, ஓரளவுக்கு இங்கே ரீட்ரேஸ்மெண்ட் ஆச்சு. ரீட்ரேஸ்மெண்ட் இங்கே ஆனதுக்கப்புறம் தான் இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போச்சு. அண்டு மேலே போனதுலேயுமே எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குயிக்காகவே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு அப் டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன் தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு பெட்டரான ரிட்டர்ன் தந்ததுக்கு அடுத்தது திரும்பவுமே இங்கே சேட்டில் இங்கே கீழே விழ ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் கீழே விழுந்தாலுமே அகைன் திரும்பவுமே எங்கே வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ப்ரீவியஸில் இருந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதே லெவலில் தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்பவுமே இங்கேருந்து மேலே போகிறதுமே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் லைஃப் டைம்க்கு லாஸே இல்லாமல் இங்கே ப்ராஃபிட்டையும் மேக் பண்ணலாம். என்னோடய கோர்ஸுமே ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஸ்விங் ட்ரேடிங்கு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்ல கிளியராகவே இங்கே எல்லாத்தையுமே பார்க்கலாம். கோர்ஸு ஃபீஸுமே இங்கே நார்மலாகவே டென் தௌசண்ட் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் இண்டிபெண்டன்ஸுங்கிறதால வெறும் ஜஸ்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக டூ டபுள் நைன் அப்படிங்கிற ரொம்ப கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் சேல் பண்ணுறேன். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, வெறும் ஜஸ்ட்டு லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இங்கே இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். என்னோட WhatsApp கம்யூனிட்டி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். லைஃப் டைம்க்கு லாஸே இல்லாமல் ப்ராஃபிட் மேக் பண்ணலாம். இங்கே லிஸ்ட்டில் இருக்கிற second stock United Spirit company. இங்கேயுமே நைன்டி ஃபோர் தௌசண்ட் க்ரோரில் இருக்கிற ஒரு மார்க்கெட் கேபிடலைசேஷன் படி பார்த்தாலும் ஒரு இதுவுமே ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் இங்கே ஆர்ஓசிஇ இங்கே டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் இருக்குது. அண்ட் சேம் டைம் ஆர்ஓஇ இங்கே நைன்டீன் பர்சன்ட் இருக்குது. சொல்லவே தேவையில்ல, ரெண்டுமே ஒரு நல்ல செம்மையாகவே தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் கம்பெனியில் ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டெட்டு வந்து வெறும் ஜஸ்ட்டு நில்னு கூட இங்கே சொல்லலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே ஜீரோ பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் தான் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஃபினான்சியல்ஸுமே இங்கே நம்ம அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து சேல்ஸ் பாருங்கள், ஒரு லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் கண்டினியூ இங்கே சேல்ஸ் க்ரோ ஆயிருக்கு. டென் தௌசண்ட்லேருந்து இங்கே டுவெல் தௌசண்ட் க்ரோ ஆயிருக்கு. அண்ட் அதே போல் நெட் ப்ராஃபிட்டுமே கிளியராக கிளியராக பார்க்க முடியும். ஒன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் க்ரோர்லேருந்து இங்கே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர் வரை க்ரோர் வரைக்கும் இங்கே கண்டினியூவாக இங்கே நெட் ப்ராஃபிட்டும் இங்கே க்ரோ ஆயிருக்குதுன்னு நம்பர்ஸில் கிளியராக பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸுமே இங்கே ஒன்ஸ் அனலைஸ் பண்ணிச்சுன்னா ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ டவுன் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்க்கு மேலே இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேட்டை இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நல்ல ஒரு புல்லிஸில் ஒரு நல்ல பாசிட்டிவான க்ரீன் கேண்டில்ஸ் இங்கே பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் இதுவுமே ஒரு பர்சன்டேஜ் பேஸில் எவ்வளோ ஒரு ரிட்டர்ன் தந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் கிட்ட ஒரு செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கே கிடச்சிச்சு. அண்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சதுக்கு அடுத்தது ஒரே அளவுக்கு இங்கேருந்து சேட்லேருந்து இங்கே மேலே போச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இங்கேயும் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஓரளவுக்கு ஃபஸ்ட் வந்து இங்கே கீழே டவுன் ஆச்சு. அண்ட் டவுன் ஆனதுக்கு அடுத்தது ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி தந்துச்சு. அண்ட் இந்த ரேலிலையுமே எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபுல்லாக பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து இங்கேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கிட்ட ஒரு ரிட்டர்ன் கிடச்சிச்சு. அண்ட் ரிட்டர்ன் கிடச்சதுக்கு அடுத்தது ஒரு நியூ ஹை வந்து இங்கே கிரியேட் பண்ணுச்சு. அண்ட் ஹை கிரியேட் பண்ணதுக்கு அடுத்தது இங்கேருந்து கீழே டவுன் ஆச்சு. அண்ட் டவுன் ஆனதுக்கு அடுத்தது ஒரு திரும்பவுமே இங்கேருந்து ஒரு சார்ட் பேட்டர்னும் இங்கே மேக் பண்ணியிருக்கு. அதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் அது மேக் பண்ணதுக்கு அடுத்தது திரும்பவும் அகெயின் வந்து ஒரு நியூ ஹை வந்து இங்கே கிரியேட் பண்ணுச்சு. அண்ட் ஹை கிரியேட் பண்ணதுக்கு அடுத்தது இங்கேருந்து அதுக்கடுத்து மார்க்கெட்டில் கீழே அடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் அடிக்க ஸ்டார்ட் பண்ணதுமே நல்ல இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள், கீழே வரைக்கும் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் வந்துச்சு. அண்ட் வந்தாலுமே இங்கேயுமே டெக்னிக்கல்ஸ் நல்லா கிளியராக பார்க்கலாம். ப்ரீவியஸில் எங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி எடுத்துச்சு பார்த்தீங்கன்னா அதே ரேலி வரைக்கும் தான் எங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே பாட்டமில் வந்திருக்கிறதுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். அதுவுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் அகெயினுமே இங்கேருந்து கீழே வந்துச்சு. அண்ட் கீழே வந்ததுக்கு அடுத்தது திரும்பவுமே இங்கேருந்து ஒரு பெட்டரான ஒரு ரேலி தந்திருக்கு. அண்ட் இந்த ரேலி இதுன்னு ஒரு ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் ஒரு ஹை வரைக்கும் போனதுமே ஒரு சம்வேர் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இங்கே நல்ல பெட்டரான ஒரு அப் டு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நல்ல பெட்டரான ரிட்டர்ன் ரிட்டர்ன் கிடச்சிச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து சேம் லெவலில் தான் இப்பயுமே இங்கே வர ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அண்ட் சேம் லெவலில் தான் இங்கே வர வரவும் பார்த்துட்டு இருக்கு. அதுவுமே இங்கே கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் இப்பயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் ரேஞ்சில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டாக் ஏஞ்சல் ஒன். இந்த கம்பெனி இது இங்கே மார்க்கெட் கேப் ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் க்ரோடில் இருக்கிற இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். இங்கேயுமே ஆர்ஓசிஇ இங்கே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. அண்ட் சேம் டைம் ஆர்ஓஇ இங்கே டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் இருக்குது. சொல்லவே தேவையில்லை, ரெண்டுமே இங்கே அபோவ் ஆவரேஜில் தான் இருக்குது. அதனால் நம்மளுடைய ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இங்கேயுமே ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து one point nine zero percent ஒரு நல்ல பெட்டரான ஒரு டிவிடெண்ட் ஈல்டுமே இந்த கம்பெனியுமே தந்துட்டு இருக்காங்க. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கீழே வரைக்கும் டவுன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே பாட்டமில் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான எங்கேயுமே சார்ட்டில் ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து எங்கேயுமே பார்க்க முடியுது. அண்ட் ரெசிஸ்டன்ட் லைன்லேயுமே இங்கேருந்து பிரேக் அவுட் அடிச்சு எடுத்துட்டு ஸ்டாக் ப்ரைஸ் எவ்வளோ வரைக்கும் ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கிட்ட இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி தந்திருக்கு. அண்ட் ரேலி தந்ததுக்கு அடுத்தது அகைன் திரும்பவும் இதே இதையுமே நோட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ரேலியில் இங்கே மேலே போகல, கீழே வந்து டவுன்ஃபால் ஆக ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் டவுன் ட்ரெண்டிங் இங்கே ஃபாலோ ஃபாலோ ஆயிருக்குது. அண்ட் டவுன் ட்ரெண்டிங்கில் ஃபாலோ பண்ணாலும் இப்பயுமே கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக இருக்கிற இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா சப்போர்ட்டு, அதே சப்போர்ட் லைனில் தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் இன்னமுமே இங்கே சேட்டில் இங்கே நல்ல டீப்பாக பார்த்துச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். சேமாக வந்து ரெசிஸ்டன்ஸ்லேருந்து இங்கேருந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா இங்கேருந்துமே சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் இப்போ தான் பார்த்தீங்கன்னா இன்ட்ராடேல தான் கீழே கேண்டல்ஸ் வந்து இங்கே கீழே வந்திருக்கு. அதனால் இப்பயுமே எங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி ஏஞ்சல் ஒன் ஸ்டாக்லேயுமே பார்க்க முடியுது. இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.